ஏ ஆர் ரஹ்மான் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டா? அதிர்ச்சியில் ரசிகர்கள். சந்தோஷ் நாராயணன் இசையில் திருக்குறள் அறிவு தி ஆகியோரின் குரலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான என்ஜாய் என்ஜாமி ஆல்பம் சூப்பர் ஹிட் ஆனது. இதுவரை நாற்பத்தி எட்டு கோடி எழுபது லட்சம் பேர் இந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள். சுயாதீன கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஏ ஆர் ரஹ்மான் உருவாக்கியுள்ள மாஜா தளத்தின் யூடியூப் சேனலில் இந்த பாடல் வெளியானது. இதிலிருந்து உரிமை தொகை ஒரு பைசா கூட வரவில்லை என்று சந்தோஷ் நாராயணன் வெளிப்படையாக வீடியோ வெளியிட்டதால் ஏ ஆர் ரஹ்மான் ரசிகர்கள் அதிர்ந்து போயுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக சந்தோஷ் நாராயணன் சுயாதீன இசைக்கலைஞர்களுக்கு தங்கள் படைப்புகளை வெளியிடுவதற்கும் வருவாயை பெறுவதற்கும் எந்த இடையூறும் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையுடன் இயங்கும் தளங்கள் தேவை. இதை பதிவிட காரணம், நான் சுயாதீன இசைக்கலைஞர்களுக்காக இருக்கிறேன். அவர்களின் வருவாயை உறுதி செய்வேன். எனது யூடியூப் சேனல் வருமானமும் அந்த மியூசிக் லேபிளுக்கே செல்கிறது. இதை பொது தளத்தில் சொல்ல விரும்பினேன். ஆனால் சுயாதீன இசை கலைஞர்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் என அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஏ ஆர் ரஹ்மானை பலரும் இணையத்தில் கடுமையாக விமர்சிக்க தொடங்கினர். இதையடுத்து சந்தோஷ் நாராயணன் எக்ஸ் தளத்தில் மீண்டும் ஒரு விளக்கம் வெளியிட்டுள்ளார். அதில், எனது அன்புக்குரிய ஏ ஆர் ரஹ்மான் சார் இந்த ஒட்டுமொத்த மாஜா பிரச்சனையிலும் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார். பல போலி வாக்குறுதிகள் மற்றும் தீய நோக்கங்களுக்கு அவரும் பலிகடா ஆக்கப்பட்டுள்ளார். மிக்க நன்றி என்று தெரிவித்துள்ளார்.